அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையின் தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்.
வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து வாக்காளர் உரிமையை பாதுகாப்போம் என்ற என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இங்கே நடைபெறுகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வருகை தந்திருக்கின்ற எனது தாய் தமிழ் உறவுகளுக்கு எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மத்திய அரசு என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கு திடீர் திப்பென்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர என்ற அடிப்படையிலே அந்த பட்டியல் திருத்தம் நிகழ்ச்சியை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார்கள். இதனுடைய நோக்கம், இதனுடைய பின்னணியை நாம் துருவி துருவி ஆராய்ந்தோமானால் இங்கே இந்த நாட்டிலே ஒரு தேர்தல் முறை, ஒரு ஜனநாயக முறை நடைபெற்றிருந்தது. ஆனால் அதற்கு சாவு மணி அடிக்கின்ற முறையில தான் இன்றைக்கு இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த சட்டம் என்ற அந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஜக மோடி அரசு ஜூலை மாசத்திலே பல்வேறு சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருப்பது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதிலே உச்ச நீதிமன்றத்தை நீதிமன்றத்திலே தலையிட்டு உச்ச நீதிமன்றத்தை நிர்ணயிக்கின்ற அந்த உரிமையும் மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டது. இப்படி பல்வேறு சட்டங்களை போட்டு தனக்கு அதிகாரத்தில் கொண்டு வருவதற்கான முத்தாய்ப்பாக தேர்தல் ஆணையத்தில் தலையிட்டது. தேர்தல் தலைமை ஆணையம் என்பது அவர்களுக்கு உட்பட்ட ஒரு கட்டுப்பட்ட ஒரு நிறுவனமாக மாற்றியது பாஜக அரசு என்பது உங்களுக்கு நினைவிருக்கும். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு பாஜக பல்வேறு வகையிலே இஎம்ஏ என்ற அந்த இயந்திரத்தின் மூலமாக வாக்குகள் கொள்ளையடிக்கப்பட்டாலும் ஆட்சிகளை அதன் மூலம் நிரந்தரமாக பிடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கினாலும், ஆனால் அது மட்டும் போதாது, தேர்தல் நடைமுறைகளை மாற்ற வேண்டும். இங்கே நடைபெறுகின்ற கொஞ்ச நஞ்ச ஜனநாயகம், அந்த ஜனநாயகத்தையும் அழிக்கின்ற வகையிலே அதை கொலை செய்ய வேண்டும் என்ற முடிவின் அடிப்படையில் தான் எதற்கு நீங்கள் வாக்களிக்கிறீர்கள்? மக்களே, உங்களுக்கு வாக்களிக்கின்ற அந்த வாய்ப்பு வேண்டாம், அந்த வேலை வேண்டாம். எனவே வாக்களிக்கிற வாய்ப்பையும் நாங்களே எடுத்துக்கொண்டு அதற்கான வேலை செய்கிறோம். தேர்தல் ஆணையத்தை எப்படி தனக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்களோ அதை போன்ற மக்களுக்கும் விடை கொடுத்து வாக்கு அளிக்கின்ற அந்த வேலையிலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சியிலே பாஜக அரசு தீவிரமாக இறங்கிக் கொண்டிருக்கின்றது. நீங்க ஆதி காலத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், ராஜராஜ சோழன் காலத்திலே, நம்முடைய பாட்டன் காலத்திலே குட ஓலை என்ற தேர்தல் முறை கொண்டு வந்தார்கள். அதை நீங்கள் வரலாற்றை உற்று நோக்கின்ற போது அங்கே அந்த தேர்தல் முறை அந்த காலத்திலே ஒரு ஜனநாயக முறையிலே வளர்ந்து வந்தது. அதற்கு பின்னாலே நீங்கள் சுதந்திரம் அடைவதற்கு முன்னும் சுதந்திரம் அடைந்த பின்னும் அப்பொழுது வாக்குகள் என்பது வசதி படைத்த மிட்டா மிராசாளருக்கும் ஜமீன்தார்களுக்கும் படித்தவர்களுக்கும் பட்டம் பெற்றவர்கள் தான் வாக்குரிமை என்ற நிலை வந்தது. ஆனால் எப்பொழுது வாக்குரிமை அனைவருக்கும் கிடைத்தது என்று சொன்னால், நமது புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கருடைய அவருடைய சட்ட திருத்தம், சட்ட வழிகாட்டுதல் அடிப்படையில் அந்த சட்டத்தின் மூலமாக அனைவரும், அனைத்து மக்களும், அது வசதி உள்ளவனாக இருக்கலாம், வசதியற்றவனாக இருக்கலாம், படித்தவனாக இருக்கலாம், பாமரனாக இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், உயர்ந்தவனாக இருக்கலாம், எல்லோருக்கும் வாக்குரிமை என்ற சட்டத்தை கொண்டு வந்தார் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்போ அப்போ அந்த அடிப்படையில் ஜனநாயகத்தை பாதுகாக்க வாக்குரிமை என்பது ஒரு வலிமையான ஆயுதம். அந்த வலிமையான ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த சட்டங்கள் ஏராளமான ஒரு பாதுகாப்பை கொடுத்தது. அதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கே ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டது. இந்திரா காந்தி பீரியடிலே எமர்ஜென்சி அவசர நிலை காலம் கொண்டு வந்து தேர்தல் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்கினார்கள். அந்த காங்கிரஸ் ஆட்சியை தொடர்ந்துதான் இன்றைக்கும் ஒரு ஜனநாயக விரோத, மக்கள் விரோத தேர்தல் நடத்தக்கூடாது என்ற அந்த சமத்துவ விரோத அந்த செயல்பாடை தான் பாஜக இன்றைக்கு பிஜேபி கொண்டு வந்திருக்கின்றது. இது எதை நோக்கி போகிறது நீங்கள் உற்று கவனித்தோம் என்று சொன்னால், ஒரு கட்சி ஆட்சி முறை, ஒரே தேர்தல், ஒரே சட்டம், ஒரே நாடு என்ற அந்த முழக்கம் ஆர் எஸ் எஸ் நோக்கம், ஆர் எஸ் எஸ் இந்துத்துவனுடைய அந்த கொள்கை நோக்கம் என்பது இங்கே ஒரே கட்சி, ஒரே ஆட்சி, ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே தேர்தல் முறை என்ற முறையிலே கொண்டு வந்து இறுதியாக ஒரு கட்சி ஆட்சி முறை என்ற நிலை, ஜனாதிபதி ஆட்சி நிலை கொள்வதற்கான ஒரு நோக்கம்தான் அன்பு உறவுகளே இந்த தேர்தல் சீர்திருத்த சிறப்பு சட்டம் என்ற பெயரில் ஒரு கொடுங்கோன்மை செயல்பாட்டை மத்திய அரசு கொண்டு வந்திருப்பதை நாம் பார்க்க தவறக்கூடாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பாஜக இன்றைக்கு இந்த தேர்தல் முறையை கொண்டு வந்திருக்கின்ற போது இன்றைக்கு திமுக நாடகம் ஆடுகிறது. நாங்களும் எதிர்க்கிறோம் என்று, நாங்களும் வழக்கு போடுகிறோம் என்று, நாங்களும் பேசுகிறோம் என்று இல்லை உறவுகளே. இன்றைக்கு பாஜகவும் இன்றைக்கு திராவிட அந்த கருத்தியல்வாதிகளும் இரண்டரும் சேர்ந்துதான் இந்த தேர்தல் தேர் சீர்திருத்தம் சட்டம் என்ற பெயரிலே மக்களுடைய வாக்கு உரிமையை பறிப்பதற்கான பணியை இப்போது செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிறார்கள். எங்கே நமக்கு எதிர்ப்பான வாக்குகள் இருக்கிறது என்பதை அவர்கள் உற்று நோக்குகிறார்கள். குறிப்பாக Naam Tamilar அரசியல் உள்ள தளங்களிலே, களங்களிலே, வீடுகளிலே, ஊர்களிலே, கிராமங்களிலே குறிப்பாக சென்று அங்கே வாக்காளர்கள் என்ற பெயரிலே அந்த மக்களுக்கு அந்த நம்முடைய ஆதரவான வாக்குகளை சிதைப்பதற்கு, வாக்குகளை இல்லாதபடி செய்வதற்கான மிக தீவிர பணியிலே இறங்கி இருக்கிறார்கள். உறவுகளே, நண்பர்களே, இந்த மோசடி என்பது ஒரு ஆபத்தான மோசடி. இந்த ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு ஆபத்தான மோசடி. இந்த கொடுங்கோன்மையை எதிர்ப்பது என்பது நமது கடமை. ஆனால் நம்முடைய மக்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள், என்ன நிலைமையிலே வாழ்கிறார்கள் என்று பார்க்கின்ற போது மக்களுக்கு அறியாமை, புரியாமை, இதை பற்றியான ஒரு தெளிவு இல்லை. பாரதியார் சொல்கின்றான் நம்முடைய மக்கள் நிலையை பற்றி, கஞ்சி குடிப்பதற்கில்லார் காரணம் இவையெனும் அறிவும் இல்லார், பஞ்சமோ பஞ்சம் என்று பரிதவித்து உயிர் துடி துடித்து துஞ்சி மடிகின்றாரே, இவர்கள் துயர்தினை போக்கவோர் வழி இல்லையே. எப்படி பஞ்சத்திலே மூழ்கி கொண்டிருக்கின்ற மக்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்றார்கள். அச்சமும் பேடிமையும், அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி கிளியே ஊமை சனங்களடி, ஊமை சனங்க. நம்ம மக்கள் அச்சமும் அடிமை உணர்வும் கொண்ட நம்ம மக்கள் மத்தியிலே இன்றைக்கு இந்த வாக்காளர் சீர்திருத்தம் என்ற பெயரிலே இன்றைக்கு அயோக்கியத்தனமான இந்த செயல்பாடை எதிர்ப்பதற்கு மக்கள் இன்னுக்கும் இன்றைக்கும் அவர்கள் தள்ளி நிற்கிறார்கள். மக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்கிறது. அந்த கடமையை நாம் ஆற்ற வேண்டும். அந்த பொறுப்பு நமக்கு ஆற்ற வேண்டும். மக்களை அணிதிரட்ட வேண்டும். மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். இதற்கான விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். பாஜகவின் இந்த கொடூரமான செயல்பாட்டை, அதற்கு துணை உடந்தையாக இருக்கின்ற திமுகவின் செயல்பாட்டை நாம் உடைத்தெறிவதற்கு, அதை எதிர்த்து நிற்பதற்கான ஒரு போராட்டத்தை, ஒரு இயக்கத்தை நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு தேவை என்பதை நாம் உணர்ந்து நாம் அதற்கான களப்பணியிலே இறங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.